வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே பன்னெண்டு கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். கடகம் ராசி அன்பர்களை பொறுத்தளவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சற்று கடினம் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இருக்கின்றது. ஏன்னா வந்து உங்களுக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு உட்கார்ந்துட்டாரு. பாதக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உட்கார போறாரு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறமா, அதாவது மே மந்த்ல இருந்து. அஷ்டம சனி அப்படிங்கிற நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல உங்களுக்கு இதையும் மீறி நல்லது நடக்கணும் அப்படின்னா இரண்டு முக்கியமான அமைப்புகள் தான் காரணமா இருக்கணும். ஒன்று, உங்களுடைய சுயஜாதக அமைப்பு முழுக்க முழுக்க நல்ல ஒரு தசாபுத்தியில நல்ல ஒரு கிரக அமைப்புல கனெக்டா இருக்கணும். அதை கரெக்டா பயன்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் உங்களுடைய ஜாதகத்துல அதிகமா இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியஸ்ட் ஒரு வருஷமாக இருக்கும். இது இரண்டும் இல்லாத பட்சத்தில் அல்லது இரண்டுல ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா கூட சரிங்களா? உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது உங்களுடைய வாழ்நாளில் கொஞ்சம் இது நாள் வரைக்கும் இப்போ நான் கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு படலை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. ஸோ வந்து உங்களுடைய கடகராசிக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மெயின் பலன், சிங்கிள் வரியில சொல்லணும்னா. மற்றபடி எந்தெந்த வகையிலெல்லாம் இங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொறுத்தளவு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கக்கூடியது மட்டும் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்த ஒரு விஷயம். அதாவது மைனஸ் ஒரு ஃபிஃப்டி பெர்சன்டேஜ்னா ப்ளஸ் ஃபிஃப்டி பெர்சன்டேஜ். பட் பாதகஸ்தானத்துல குரு, மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முயற்சி ஸ்தானத்துல முயற்சிகளை முடக்கக்கூடிய கேது, அஷ்டமஸ்தானத்துல சனி. இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும்னா ராகு பகவான் தரக்கூடிய ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் நல்லதை கூட நீ எல்லாம் தரக்கூடாது, நாங்கெல்லாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிரும். ஸோ இதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவிகித நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அது எந்த வகையில வேணா இருக்கலாம். குடும்பம், பொருளாதாரம், அன்றாட வருமானம், குடும்பத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம், கணவன் மனைவி இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இது வகையில அன்னோன்யம், தாம்பத்திய உறவு, குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம், குழந்தையால் உங்களுக்கு சந்தோஷம், பேர பிள்ளைகளுக்கு, தாத்தா பாட்டிகளுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலையும் குடும்ப உறவுகள், நட்புகள், பொருளாதாரம் அப்படின்னு தொழில், வேலை எல்லா வகையிலையுமே இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவால் கிடைக்க வேண்டிய அந்த ஐம்பது சதமான அந்த நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்றால் கண்டிப்பா ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் ரொம்ப ஃபேமஸ். அது ராகு கேது பரிகாரத்துக்கு பலம் வாய்ந்த ஸ்தலங்கள். இது போக வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்பத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அல்லது சர்ப்பத்தின் மீது படுத்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுவினுடைய அந்த ஒரு நன்மையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ இப்போ திருப்பதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஸ்ரீரங்கம் போறீங்கன்னு வைங்க, ஆதி திருவரங்கம் போறீங்கன்னு வைங்க. ஸோ இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது பாம்புல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் படுத்திருப்பார். இந்த மாதிரி கோவிலுக்கு போகலாம். முக்கியமாக கருட வழிபாடு இதெல்லாம் செய்யறது மூலயமா உங்களுக்கு ராகுவால் கிடைக்க வேண்டிய அந்த ஐம்பது சதமான நன்மையை தடை ஏதும் இல்லாமல் பெற முடியும். ஏன்னா மற்ற எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகைன்ஸ்டாக தான் இருக்குது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அப்படிங்கிற அமைப்புல வந்து பெருசாக இல்லை. அட்லீஸ்ட் இருக்கிற அந்த கொஞ்சம் பாசிட்டிவையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வைக்காம நீங்க உங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த வழிமுறை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுல ரொம்ப ஹைலி பவர்ஃபுல் ஒரு கோவில் அப்படின்னா காளகஸ்தி கோவில். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதன்படி வந்து பார்த்து போயிட்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான முக்கியமான பலன்கள் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இது. பண விஷயத்துல ரொம்ப சிக்கனமா இருக்கணும். அதிக முதலீடு கொண்ட எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு வாட்டிக்கு பல வாட்டி யோசிச்சு செயல்படணும்.
முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா மே மாசத்துல இருந்து சில மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் பாசிட்டிவும் இது கலந்து இருக்கும், சரிங்களா? ஆனா அந்த பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு இருக்காது. அதாவது ஒரு பண வரவு வருது அப்படின்னா நூறுரூவா பண வரவு வருது, அப்பாடா நூறுரூவா வந்துருச்சுன்னா இரநூறுவாய்க்கு செலவு வரும், சரிங்களா? ஸோ இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. சிலருக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு சண்டை போட்டுறக்கூடாது. ரொம்ப முக்கியமா வாக்குறுதி தருவதால் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. சார் இப்ப நான் வாக்குறுதியே கொடுக்கறது இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்கல்ல, அப்ப கொடுத்ததுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துக்கிட்டு உங்களை வந்து டார்ச்சர் பண்ணும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் தெரியாமல் செய்த விஷயங்களுக்கும் இப்போ உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ஒரு சில பேருக்கு குரு பகவான் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்தாலும் அதுதான் உங்களுக்கு லாபஸ்தானமும் கூட. ஸோ அதனால சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். ஆனா அந்த பதவி உயர்வு ஏன்டா கொடுத்தீங்க, எனக்கு வேணவே வேணாம், நானா கேட்டேன், ஏச்சோ இதை போய் நான் தான் கஷ்டப்பட்டு கேட்டேனா, இவ்வளோ டார்ச்சர் பண்றீங்களே. அதாவது உங்களுக்கு அது கிடைச்சதுனால உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் இருக்கணுமோ அந்த சந்தோஷத்தை மட்டும் அது கொடுக்காது, டார்ச்சரை மட்டும் கொடுக்கும். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா இந்த ஒர்க்கே பண்ணிட்டு போயிருப்பேன், நானா கேட்டு வாங்கிக்கிட்டேனே அப்படின்னு ஒரு ஒரு சில பேருக்கு இருக்கும். நானா கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு இந்த காலகட்டத்தில் அந்த பதவி உயர்வு ஒரு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குதுன்னா கிடைச்ச விஷயத்தை வச்சே உங்களுக்கு கஷ்டப்படுத்தும். அப்போ உங்களுக்கு என்ன தோணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு, அதாவது ஏப்ரல் முடிவதற்கு முன்பு இருக்கக்கூடிய பிரச்சனையை விட, சரிங்களா, ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதத்திலிருந்து குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சில கஷ்டங்கள் வந்து தவிர்க்க முடியாத வகையில வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பூர்வீக வகையில, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இது குழந்தை பிறப்பு வகையில வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கஷ்டப்பட்டு தான் குழந்தை பெற்றுக்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த காலகட்டத்துல சிலருக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் கிரியேட் ஆகும். ஆனா இந்த காலகட்டத்துல திருமணம் பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படிதான் என்னதான் உங்களுடைய ஜாதகத்துக்கு குருபலம் இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல கல்யாணம் பண்றீங்கன்னா அந்த கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும், சரிங்களா? அதே சமயம் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா உட்காரவும் முடியாது, குடு குடு குடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டத்துல சுபகாரியங்களை மிகப்பெரிய செலவு பண்ணி பண்ணாதீங்க தயவு செஞ்சு. லைஃப்ல ஒரு வாட்டி தான் பண்ண போறோம், இப்ப பண்ணலன்னா எப்போ அப்படிங்கிறபடியான வந்து பாத்தீங்கன்னா நப்பாசையான விஷயங்களை எல்லாம் வந்து புடிச்சுக்கிட்டு தேவையில்லாம இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுபகாரியம் நடக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்துல ஃபர்ஸ்ட்.
ஸோ அந்த காலகட்டத்தில் வாலண்டியராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி என்ன கொஞ்சம் குத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக கூப்பிட்டு குத்தி வாங்கிக்காதீங்க, சரிங்களா? ஸோ அதனால தயவு செஞ்சு சுபகாரியம் கம்மியான செலவுல தயவு செஞ்சு பண்ணுங்க. பெரிய செலவுல பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய லெவல்ல பட்ஜெட்ல நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா அதை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு பிரச்சனையையும் சேர்த்து கொடுக்கும். அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், உறவுகள் ரீதியாகவும் இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால வந்து தயவு செஞ்சு ஒரு சுபகாரியம் உங்களுக்கு இந்த டயத்துல நடத்துறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஈவன் ஒரு குழந்தை பிறக்குது, உடனே பெருசா கிராண்டா பண்ணாதீங்க. குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறத சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுங்க. குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது, ஃபர்ஸ்ட் பர்த்டே செம்மையா பண்ணிடணும் அப்படின்னு செலவு இழுத்து போட்டு பையன் நீங்க செய்யாதீங்க. அதுவே வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிடும். ஸோ எந்த ஒரு சுபகாரியமாக வேணா இருக்கலாம், அது திருமணமாகத்தான் இருக்கணும்னு கிடையாது. திருமணம், குழந்தை பிறப்பு, குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் அல்லது கல்யாணமாகி ஃபர்ஸ்ட் வருஷம், என்ன விஷயமா இருந்தாலும் சரி, முக்கியமா வீக்கெண்ட் பார்ட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வெளியே தான் சாப்பிடுவோம், இது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு ஸ்பெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து கழுத்துல கல்லை கட்டிக்கிட்டு கடல்ல குளிக்கிற மாதிரி, சரிங்களா? உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றவே முடியாது சுச்சுவேஷனுக்கு உங்களை கொண்டு போய் இழுத்துரும். ஸோ அதனால இதெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட ஆனால் வேற வழி இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஜாதகர்கள் முக்கியமா கடக ராசி அன்பர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து பண்ணாதீங்கன்னு சொன்னா நான் பண்ற ஒர்க்குக்கு இதெல்லாம் பண்ணாதாங்க என்னை எல்லாரும் மதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து நீங்கள் வந்து வெளியே வர்றதுக்கு மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது ஆயிரும். அப்புறம் அஷ்டம சனி முடிஞ்சா கூட, அஷ்டம சனி முடிஞ்சா சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க சார், எதுவுமே நடக்கலையே சார் அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு நபராகத்தான் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை மறக்கவே வேண்டாம். இந்த தருணத்துல குடும்பத்துல மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இயல்பு. சிலருக்கு விபத்துகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாதிப்பு இருந்தாலும் அதுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும்படி அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு பண்ணலாமா வேணாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து சிவியர் ப்ராப்ளம்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவால் கிடைக்க வேண்டிய நன்மையை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா மற்ற விஷயங்களால வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களால் சமாளிக்க முடியும். கடக ராசிக்கு உள்ள கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்குதுங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, இந்த கிரக நிலைகள்லாம் தாண்டி சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் சுப பலங்கள் சொன்னாலுமே நான் அதை சொல்லுவேன். ஸோ கெடுபலனுக்கும் அதே தான் விதி.
ஸோ சுப பலன்கள் அப்படிங்கிற அமைப்புல சுய ஜாதகப்படி உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த கெடுதலையெல்லாம் தாண்டி உங்களை கையில வச்சு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிரும். பிரச்சனையை அது வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கவும் செய்யும். அதே சமயம் பிரச்சனைக்கு பின்பு பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குரிய காலகட்டத்தையும் குறைக்கும். அதே சமயம் உங்களுடைய நல்ல பலனை நீங்கள் பெறுவதற்குரிய ஒரு நல்ல பலன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கான சால்வேஷனும் பக்கத்திலேயே இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு பயம் இருக்காது இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எதுனா உங்களுடைய சுயஜாதகம் தான். ஸோ சுயஜாதகத்துல என்ன மாதிரியான முக்கியமான அமைப்புகள் இருந்தால் இந்த நெகட்டிவ் எல்லாம் தாண்டி பாசிட்டிவான ஒரு பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தான் பகுதி இரண்டுல சொல்ல போறேன். பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதமானம் நல்லது, நூற்றம்பது சதமானம் கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா நூற்றம்பது சதமானம், அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்க நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், ஐம்பது சதமானம் தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் இருநூறு சதமானம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்துல, மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை ஐம்பது சதமானம், கெடுதல் நூறு சதமானம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்ப இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கன்வெர்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னி, கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு சதமானம் கெடுதல், நூறு சதமானம் நன்மை. அதாவது இங்கே சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நூறு சதமானம் நன்மைகளையும் கொடுத்து இரநூறு சதமானம் கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியா பலன், அசுபகிரகங்கள் தனியா பலன். இங்க எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரையும் நான் அவரே நல்லது பண்ணுவாரு, அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்க அவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்ப பார்த்தீங்கன்னா பெருசா கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும்.
அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதமானம் நல்லது பண்ணும், முந்நூறு சதமானம் கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா முந்நூறு சதமானம் நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் மூணு மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், ஆஹ் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் தான் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து முந்நூறு சதமானம் கெடுதல் கொடுக்கும். Which means மூன்று மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். ஆஹ் இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல மூணு மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, சனி கேது சேர்ந்து இருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே மூணு மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ஆஹ் ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி மூணுங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி மூணுக்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே பன்னெண்டு லக்னம் இருக்குது, பன்னெண்டு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.